வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம காய்கறி, அதாவது அரிசி, பருப்பு, வெல்லம், சக்கரவள்ளி கிழங்கு, மஞ்சள் கிழங்கு, பூசணிக்காய், அவரைக்கொட்டை, வெல்லம், பச்சரிசி, சிறுபருப்பு, பொங்கலுக்கு நம்ம என்னென்னலாம் சமைப்போமோ அது எல்லாத்தையுமே நம்ம முதல்ல வந்து சூரியனுக்கு வச்சு வழிபாடு பண்ணிவிட்டு விளக்கேற்றி கற்பூரம் ஏற்றி தீபாரதனை காமிச்சிட்டு அதுக்கு பிறகு தான் நம்ம சமைக்கவே ஆரம்பிக்கிறோம். இந்த மாதிரி செய்யறது எதுக்காகனா, எல்லாம் கொடுத்த இறைவனுக்கும் சூரிய பகவானுக்கும் உழவர்களுக்கும் அந்த நிலத்தில் உழுத கோமாதாக்கள் மாடுகள் அனைவருக்கும் இந்த விவசாயம் சிறப்பாக நடைபெற உதவிய அனைத்து பஞ்சபூதங்களுக்கும் அனைத்து சக்திகளுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து இந்த பொங்கல் விழாவில் முதல்ல இந்த காய்கறிகள், பருப்பு வகைகள், விளைந்தது அனைத்தையும் இந்த உலகத்துக்கும் மற்றும் உழவர்களுக்கும் மாடுகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் சிறப்பான நாளாக முதல்ல தீபாராதனை காமிச்சிட்டு அதுக்கு பிறகு சமைக்க ஆரம்பிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சமையல் ஆரம்பிக்கலாம்.